இந்த குடோனுடைய நீளம் அகலம் எவ்வளவு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த குடோன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் இதை கட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் மிஷின் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், அதாவது நிட்டிங் மிஷின். ஆனால் என்ன பர்பஸ் அப்படின்றது, என்ன மிஷின் அப்படின்றத பற்றி அவங்க சொல்லலை. இந்த குடோன் வந்து கட்டி தர சொல்லியிருக்காங்க. போஸ்ட் போட்டு பண்ணுற மாதிரி தான். போஸ்ட் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா பெட் போல்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த போல்டு வச்சு அதுக்கு மேலே ஆங்கிள் ஃபிட் பண்ணுற மாதிரி இந்த குடோன் உருவாக போகுது. ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும், அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு இன்னொரு போஸ்ட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய இடைவெளியுடைய நீளம்னு பார்த்தீங்கன்னா 17 அடி 2 இன்ச். பாருங்கள், சிமெண்ட் எல்லாம் இறக்கி ஒரு 200 மூட்டை இறக்கியாச்சு. நல்லா தார்பாய் போட்டு மூடி வச்சாச்சு. இந்த ஆங்கிள் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 டன் ஆங்கிள் இருக்குது. இந்த இரும்பு 17 டன் இருக்குது, 17,000 கிலோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிற்கக்கூடிய போஸ்ட்டு இந்த ஆங்கிளில் செய்ய போகிறோம். நம்ம எப்பவும் போல் சென்ட்ரிங் ராடில் போஸ்ட் வரும். அந்த போஸ்ட்டுடைய ஹைட் வந்து 7 அடியில் முடிஞ்சிடும். அதாவது பூமியிலிருந்து, அதாவது குழி எடுத்துருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குழியோடைய அடிமட்டத்திலிருந்து 7 அடியில் முடிஞ்சிடும். அதாவது பேஸ் லெவல், பேஸ் மட்ட லெவலோடு முடிஞ்சிடும். அங்கே போஸ்ட் கம்பி கட்டி வச்சிருப்பாருங்க அந்த கடைசியில்.
100 அடியா? 100 அடிக்கு மீறி வர மாட்டேங்குது.
உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன் கொஞ்சம் நேரத்தில்.
100 அடிக்கு மீறியே வரும்.
7 அடியில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த போஸ்ட் காங்கிரீட் போடும்போதே, சென்ட்ரிங் போஸ்ட் காங்கிரீட் போடும்போதே அந்த சென்ட்ரிங் ராடில் அதுக்குள்ளே இந்த இரும்பு நிற்கிறதுக்கான, அந்த இரும்பு போஸ்ட் நிற்கிறதுக்கான போல்டு, ஒரு போஸ்ட்டுக்கு 6 போல்டு, நல்லா ஒவ்வொரு போல்டு 3 அடி நீளத்துக்கு இருக்கும்.
போட்டுருங்க.
அதெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம். அதை வச்சு காங்கிரீட் போட்டு தரணும். இப்போ குழிக்குள்ளே ஜல்லி போட்டு
இன்னொரு சட்டியும் கூட அதில் போடு.
அதில் கலவை போட்டு கரைச்சி விட்டு திம்ஸு வச்சு அடிக்கணும். திம்ஸு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காட்டுறேன். இந்த போஸ்ட்டு குழிக்கு ஒரு போஸ்ட்டு குழிக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கருங்கல் போட்டு ஃபில் பண்ணணும். இப்போ நீங்கள் எண்ணி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எத்தனை பிட்டு வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட 7 பிட்டு இருக்கும். ஒவ்வொரு பிட்டும் பார்த்தீங்கன்னா 17 அடி 2 இன்ச். நம்ம 17 அடி அகலம் வைக்கலாம். அகலம் நீளம் எதாக இருந்தாலும் 17 அடி வைக்கலாம். இது ஒவ்வொரு பிட்டு 17 அடி வச்சுருக்கோம். 17 அடி 2 இன்ச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிட்டு வரும். இந்த பக்கம் 7 பிட்டு, சாரி இந்த பக்கம் 4 வராது, 3 வரும்.
இந்த குடோனுடைய ஒட்டுமொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 121.5 அடி. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், 7 17 அடி 2 இன்ச்சு. அதில் வந்து அந்த அவுட்ரு செவுரு இந்த அவுட்ரு செவுரில் செவுரு சேரும் அந்த அளவோடு சேர்ந்து 52 அடி அகலம், 121.5 அடி நீளம். இது தண்ணி திருப்பி விட்றதுக்காக வந்தோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி திருப்பி விட்றதுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் வரணும் போல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லே அவுட். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 700 சைட்டுக்கு மேலே இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடுகளாக தெரியுது பார்த்தீங்களா? அதோட சைட் முடிஞ்சுச்சு. இந்த போஸ்ட் கட்டி வச்சிருக்கு பாருங்க, அதோட சைட் முடியுது. இங்கே பாருங்கள், அந்த இடத்துக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இதிலிருந்து அப்படியே முன்பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கராக்கு வெறும் சைட்டு தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அங்கே மொத்தம் 20 குழி இருக்குது, போஸ்ட்டு குழி 20 போஸ்ட் இதில் இருக்குது. போஸ்ட்டுடைய நீளம் வந்து 1.25 அடி, அதாவது 15 இன்ச்சு. அகலம் வந்து 1 அடி 12 இன்ச்சு. இப்போ இதெல்லாம் அங்கே தூக்கிட்டு போகணும். அதே மாதிரி அந்த போஸ்ட்டு நிறுத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படல் வைக்கணும். இந்த படல் கீழே வந்து கவரிங் வச்சு இந்த படல் வந்து ஒரு 3 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி அந்த போஸ்ட்டை வந்து ரெண்டாவது கட்டி நம்ம ஃபுட்டிங் காங்கிரீட்டு, அடுத்தது பாக்ஸ் மாட்டி கொஞ்சம் காங்கிரீட்டெல்லாம் போட்டு கொடுக்கணும். இப்போ ஜல்லிக்கு கலவை போட்டு கரைக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களில் சிவில் ஒர்க்கை பற்றி தெரிஞ்சவங்க, அதாவது கட்டிட வேலையை பற்றி தெரிஞ்சவங்க நினைக்கலாம், என்னடா இது கலவையை கலந்து மிஷினில் கலந்து ஜல்லி கலவை எல்லாம் சேர்ந்து கலந்து உள்ள குழிக்குள்ளே போட்டு திம்ஸு போட்டு தட்டி விடலாமே அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வேலையை பொறுத்தளவுக்குங்க ஓனருக்கிட்ட, அதாவது கஸ்டமர்கிட்ட வந்து இப்படி பண்ணலான்னு சொல்லுவோம். இல்லை அவங்க மாற்று வழி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதில் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை, உறுதித்தன்மையில் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னா ஓகே அப்படியே பண்ணிக்கலான்ட்டு பண்ணுறது தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஜல்லி வந்து கீழே நீட்டாக அடுக்கி விட்டுட்டு அந்த ஜல்லிக்கு ஒரு டைம் தண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்தது வந்து கலவையை போட்டு கரைச்சிட்ருக்கோம்.
போயிட்டாங்களே இருக்கிறாங்க.
இப்படி பண்ணாலுமே அதீத உறுதி தான், உறுதியில் ஒன்றும் மோசம் இருக்காது. அதுக்கப்புறம் திம்ஸ் போட்டு நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா தட்டி விட்டுறணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தட்டி அதுக்கப்புறம் சீமார் வச்சு நீட்டாக கூட்டி விட்டு சின்ன சின்ன ஹோல்ஸுக்கு அந்த சீமார் மூலமாக கலவையை தள்ளி விட்டுறலாம்.
இப்போது டேப் அளவு பார்த்து நம்ம வந்து அங்கங்கே கம்பி அடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம குழிக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம மார்க் பண்ண போகிறது குழிக்குள்ளே மார்க் பண்ண போகிறோம். குழிக்குள்ளே நம்ம கம்பி அடித்து நூலெலாம் கட்ட முடியாது. அதனால மேலே நம்ம பூமிக்கு மேலே நம்ம குடோனுடைய அளவு என்னமோ அதை அப்படியே சுற்றி சுற்றி அடிச்சுக்கணும். டேப்பே பாருங்கள் 100 அடி தான், ஆனால் 121.5 அடி, நல்லா பெரிய குடோன் தான். இப்போ டேப் அளவு பார்த்து குறுக்க வரக்கூடிய போஸ்ட்டுங்க, அவுட்ரு போஸ்ட்டுங்க எல்லாத்துக்குமே நம்ம அளவு பார்த்து நூல் கட்டணும் அப்படின்றதுக்காக கம்பி அடிச்சிட்ருக்கோம். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னதான் காற்றடிச்சா கூட இந்த நூல் வந்து நம்ம ஆடாமல் கட்டிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நூலுக்காக அப்படியே அந்த குண்டு எப்படி பார்த்தீங்கன்னாலும் வெயிட் இருக்கிறதுனால புவி ஈர்ப்பு விசைக்கு இந்த குண்டு எப்படி பார்த்தீங்கன்னாலும் நேராக இருக்கும். இப்போ அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா புவி ஈர்ப்பு விசையோட கட்டுப்பாட்டில் நேராக நிற்கிது. அப்போ நம்ம அந்த மேலே அந்த நூல் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நூலுக்காக கீழே இப்படி குத்தும்போது அந்த குண்டுடைய மையப்பகுதி அந்த நூலுக்காக அப்படியே கீழே இறங்கும். இன்றைக்கி இந்த மார்க் பண்ணுறக்கே பார்த்தீங்கன்னா 20 குழி இருக்கிறதுனால 20 குழிக்கும் நீட்டாக ஜல்லி போட்டு கரைச்சி விட்டு அதுக்கப்புறம் 20 குழி மார்க் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வேலை சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் அந்த படல் இறக்கி போஸ்ட்டு கட்டலாம்னு பார்க்குறோம். ஆனால் இது அளவு அக்யூரேட்டாக பண்ணணும். ஏன்னா இதுதான் வந்து கடைசி வரைக்கும் இந்த பில்டிங்குடைய தலையெழுத்துனே கூட சொல்லலாம். இந்த கீழே அதை மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதை கரெக்டாக பண்ணி போஸ்ட்டு கரெக்டாக அந்த மார்க்குக்காக நம்ம நிறுத்திட்டோம்னா, படல் நிறுத்தி போஸ்ட் அதுக்காக நிறுத்திட்டோம்னா மேலே வரைக்கும் அந்த அளவு மாறாமல் வந்ததுன்னா அதுதான் அந்த போஸ்ட்டோட உறுதி பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு சீமார் குச்சியவே கையில் வச்சு அழுத்தி பாருங்கள், நேராக இருக்கிற குச்சி அழுத்தினா அது உடையாது. கொஞ்சம் கோணையாக இருக்கிற குச்சியை சாய்வாக பிடிச்சா அதை உடச்சிடலாம். அதோட மெத்தேடு தான். அதனால் போஸ்ட் எந்த அளவுக்கு நேராக கீழிருந்தே போதும் அந்த அளவுக்கு நல்லது. கீழே கோணையாக மார்க் பண்ணிட்டோம், இல்லை தப்பாக அளவு மார்க் பண்ணிட்டோம், நம்ம மேலே பேஸ்மெண்ட்டத்துக்கு மேலே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிங் அடிச்சுக்கலாம். அதாவது கிங் அடிக்கிறதுன்னு என்ன சொல்லுவோம்னா, கம்பி கொஞ்சம் வளைச்சி தெரியாத மாதிரி பண்ணிக்கலாம், அதாவது ஓனருக்கு கஸ்டமருக்கு தெரியாத மாதிரி நம்ம கரெக்ட் பண்ணி காட்டிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது நம்ம வேலையில் இருக்கக்கூடிய பிழை, பில்டிங்குடைய உறுதித்தன்மையை நம்ம கெடுக்கிறோம்னு அர்த்தம். இன்றைக்கி மெட்டீரியல்ஸ் விற்கிற விலைக்கு லேபர்ஸ்க்கு என்ன சம்பளம் போயிட்டுருக்கு, பல லட்சம் பல கோடியை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பில்டிங் கட்டுறாங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அவங்க குடியிருக்கிறதுக்கான வீடாக இருக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு உறுதித்தன்மை கொடுத்து கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கட்டணும்.
பாருங்கள், ஒவ்வொரு போஸ்ட் மார்க் பண்ணிட்டுமே குழிக்குள்ளே அதுக்கு மூலமட்டம்னு சொல்லுவோம். எங்கேயும் திருகிட்டு இல்லாத அளவுக்கு நம்ம பார்க்கணும். இப்போ கார்னர் போஸ்டெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து சென்ட்ரல் இருக்கக்கூடிய போஸ்ட்டுகளுக்கு வந்து அடுத்தடுத்த போஸ்ட்டுகளுக்கு அளவு பண்ணி கம்பி அடிக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கார்னர் மார்க்கெல்லாம் பண்ணியாச்சு.
கம்பி இல்லையா?
அடுத்தது சென்டரில் வரக்கூடிய அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய போஸ்ட்டுகளுக்கு மார்க் பண்ணுறோம். அதுக்கு முதல்ல வந்து பூமிக்கு மேலே நம்ம அளந்து அளந்து கம்பி அடிச்சுக்கணும். அந்த கம்பியில் நூல் கட்டணும். இப்போ இந்த நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அளந்து அளந்து கம்பி அடிக்கிறோம். அடிச்சுட்டு இந்த பக்கம் நம்ம என்ன அளவு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த பக்கம் நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம அளந்து அளந்து கம்பி அடிக்கணும். அளவு அப்படின்றது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கணும். இப்போது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுன்னா 121.5 அடியை நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். 17 அடி 2 இன்ச்சில் 5 பிட் இருக்குது. 17 அடி 11 இன்ச்சில் 2 பிட் இருக்குது. அதாவது அந்த அவுட்ரு இந்த அவுட்ரு கார்னர். அதை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா 21.5 அடி வரும். இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து நம்ம முதல்ல போட்டு பார்த்துக்கணும். ஒவ்வொரு மார்க்கும் பார்த்திங்கன்னா நம்ம கீழே தண்ணி ஊற்றி விட்டு முடிஞ்ச வரைக்கும் ஈரமாக பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் போஸ்ட்டு நம்ம கீழே படல் போட்டு அதுக்கு கவரிங் வச்சு அதுக்கு மேலே போஸ்ட் நிறுத்தி அதுக்கு கட்டுக்கம்பி வச்சு நல்லா டைட்டாக கட்டி நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறனால இது கீழே தண்ணி ஊற்றாம பண்ணோம்னா பிடிப்பு இருக்காது. அந்த போஸ்ட் நிறுத்தும் போது நகர்ந்து போயிடும். படலை போடும்போது நகர்ந்துடும் ரொம்ப போல போலன்னு பண்ணோம்னா. இதில் பாருங்கள், ஈரம் அப்படியே கோர்த்து வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ரொம்ப தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கூட மார்க் பண்ணுறது தெரியாமல் போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த குண்டு வந்து புவியீர்ப்பு விசையோட கண்ட்ரோலுக்கு போக வரைக்கும் ஆடிட்டு இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஆடாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த ஆட்டம் நிற்க வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து தான் இந்த தூக்க, அதாவது தூக்குடுறதுன்னு சொல்லுவாங்க இதையே, தூக்குடுறதுன்ட்டு. இது புவியீர்ப்பு விசை தான் இது இந்த தூக்குண்டை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குண்டு மாதிரி வச்சுட்டு இருக்காங்களா, அது எதுக்குன்னு கூட தெரியாது. அதனால தான் புவியீர்ப்பு விசைக்காக அந்த தூக்குட்டு தூக்குட்டு செவுரு கட்டும்போது செவுரு நேராக வரும். இப்போ இந்த மார்க்கிங் தான் கடைசி வரைக்கும் தலையெழுத்து உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால் இந்த மார்க்கிங் கரெக்டாக இருக்கணும்.
அதே மாதிரி இந்த மார்க் மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்றது இல்லைங்க. போஸ்ட்டு கரெக்டாக கீழிருந்து மேலே வரைக்கும் நேராக வந்ததுன்னா மட்டும் பில்டிங் உறுதியாக இருந்துடும் அப்படின்றது இல்லை. நம்ம எப்படி மிக்சிங் கொடுக்குறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணலில் கட்டிகிட்டு இருந்தோம்.
வரா சுப்பிரமணி
அதனால் நல்லா கலக்கலை அப்படின்னா தெரியும். இன்றைக்கி பீசாண்ட் எம்சாண்ட் ஆல்ரெடி கருப்பாக இருக்கிறனால அது நல்லா கலக்க மாட்டாங்க சில பேர், எல்லாத்தையும் சொல்லலை, ஆனால் அது தெரியாமல் கூட போயிடும்.
அங்கே வச்சாச்சு, இந்த கடைசி அந்த
அதுவும் கருப்பு, சிமெண்ட்டும் கருப்பாக இருக்கிறதுனால ஒரு தடவை கலக்கினாலே பயங்கரமாக கலக்கிற மாதிரி தெரியும். அதனால் அது கலக்கிறதுலேயும் விஷயம் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கார்னருக்கு வந்து நம்ம கல் இந்த மாதிரி வச்சு நீட்டாக அந்த நூலுக்காக அப்படியே மார்க் பண்ணிட்டோம்னா அதுதான் இந்த பில்டிங்கோட அளவு. முடிஞ்சால் அந்த பில்டிங் முடிய வரைக்கும் கூட அதை எடுக்காமல் இருக்கலாம், இல்லை பேஸ் லெவல் வரைக்கும் எடுக்காமல் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் நம்ம கம்பியெல்லாம் பிடுங்கிக்கலாம், நூலை சுற்றிக்கலாம். இன்றைக்கி வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கே படல் இறக்கணும்னா அந்த மார்க்கெல்லாம் கொஞ்சம் அழியும். அழுங்காமல் இறக்குறேன்னா இறக்கலாம், இருந்தாலும் அவ்வளோ ரிஸ்க்கு. ஏன் மணியும் 6 மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால எல்லா ஆளுகளும் போக சொல்லியாச்சு. உன்னை அடுத்தது இந்த பில்டிங்கில் இந்த குடோனில் என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.